கர்ம வினையை தடுக்க முடியலனாலும் அதை குறைச்சிக்க முடியும். எப்படி? கடவுளின் திருவடியை பிடிச்சு கொள்றது மூலமாக தான். வருமானம் கிடைக்க தான் எல்லாரும் சம்பாதிக்கிறோம். ஆனால் அந்த வருமானம் தங்குதா, அதை பெருக வைக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு கேட்டிங்கன்னா குபேர மந்திரம் 7 முறை சொல்லணும். அது எப்படி சொல்லணும், என்னைக்கு சொல்லணும், எல்லாம் இந்த பதிவில் இருக்குது. முழுமையாக கேளுங்க. குபேரனுடைய திருவடியை நாம் பிடிச்சிக்கலாம். வியாழக்கிழமை அன்னைக்கு சாயந்தரம் 6:30 மணிக்கு மேலே 8:30 மணிக்குள்ளே நீங்கள் இந்த பூஜையை பண்ணணும். குபேரன் செல்வத்துக்கெல்லாம் அதிபதி. சரி, பெருமாளுக்கே கடன் கொடுத்து வாங்கக்கூடிய அளவுக்கு சொத்து உள்ளவர். சரி, ஆனால் அவர் ஒரு திருடன்னு உங்களுக்கு தெரியுமா? அவர் ஒரு மிகப்பெரிய திருடன். ஆனால் சிவபக்தர். அவர் எல்லா இடங்கள்லையும் கிடைக்கிற எல்லா பொருள்களையும் திருடுவார். ஆனால் ஆலயத்தில் மட்டும் கை வைக்கவே மாட்டார். ஒரு நாள் அவர் எதேச்சியா ஒரு சிவன் கோயிலில் ஒதுங்க நேர்ந்தது. அங்கே நிறைய நகைகள், ஆபரணங்கள், பொண்ணு பொருளெல்லாம் இருந்தது. எதுவுமே அவருடைய கண்ணை பாதிக்கவே இல்லை. எதையும் திருடணுன்ற எண்ணத்தையும் கொடுக்கல. அதற்கு மாறா அங்கிருந்த விளக்கு எல்லாமே காத்துக்கு அணைஞ்சு போகுது. இது சிவனுடைய சோதனை. அவர் கவனம் முழுக்க அந்த விளக்கு ஏத்துறதுல தான் இருந்ததே தவிர எந்த நகையும் அவர் ஏறெடுத்து பார்க்கல. அந்த காற்று மறுபடியும் விளக்கு அணைக்க இவர் விளக்கை ஏற்ற விடாமுயற்சியாக ஒரு வழியாக அந்த விளக்கை ஏற்றிடுறாரு. அதனால் மகிழ்ந்த சிவன், நீ என்னை நோக்கி தவம் இருன்னு சொல்கிறாரு. இவரும் 800 வருஷம் தவம் இருக்கிறாரு. அந்த தவத்தில் மகிழ்ந்த சிவன், நீ உலகத்தில் இருக்க எல்லா செல்வத்துக்கும் அதிபதியாக இரு அப்படின்ற அருளை கொடுத்துட்றாரு. அதனால குபேரன் சிவனின் பரிபூர்ண அருளை பெற்றவர். குபேரனை வணங்குறதால அஷ்டலட்சுமிகளின் அருளும் நமக்கு கிடைக்கும், சிவனின் திருவருளும் நம்மை வந்து சேரும். வீட்டில் குபேரனை எங்கே வைக்கணும்னா தென்மேற்கு பகுதியில் வைங்க. அதை தான் குபேர மூலைன்னு சொல்லுவாங்க. இவருக்கு உகந்த நட்சத்திரம் பூரட்டாதி. அன்னைக்கும் உங்கள் வீட்டில் குபேர பூஜையை செய்யலாம். பணம் பஞ்சமே இருக்காது. சரி, இவருடைய மந்திரத்தை எப்படி சொல்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவருக்கு 108 நாணயங்களை கையில் எடுத்து வச்சுக்கோங்க. 1 ரூபா காயின்னா 108 ஒரே சைஸில் இருக்க 1 ரூபா காயின், 2 ரூபா காயின்னா அதுவும் ஒரே சைஸில் இருக்கணும். 108 காயின் வச்சுக்கோங்க. இப்போது இந்த பாட்டை 7 முறை சொல்லுங்கள். சொல்லும்போது அவருடைய திருவடிக்கு இந்த நாணயத்தை எடுத்து போடுங்க. உங்கள் வீட்டில் குபேர படம் இருந்தாலும் சரி, லக்ஷ்மி குபேர படம் இருந்தாலும் சரி, நீங்கள் சுத்தப்படுத்தி சந்தன குங்குமம் வச்சு ஒரே ஒரு தாமரைப்பூவையாவது குபேரன் திருவடியில் சேர்த்துருங்க. சங்கு வச்சுருந்தா சங்கையும் அங்கே வழிபாட்டுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நெல்லிக்கனியை நெய்வேத்தியமாக நீங்கள் வச்சிடலாம். ஏன்னா இவருடைய கணக்காளர்களாக 2 பெண் இருக்காங்க, சங்கநிதி பதுமநிதின்னு. ஒருத்தருக்கு தாமரை வந்து உகந்தது, இன்னொருத்தருக்கு சங்கு வந்து உகந்தது. அதனால் அந்த ரெண்டையும் நம்ம இவருக்கு வச்சு படைக்கிறோம். இப்போ இவருக்கு சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் க்ரீம் க்ளீம் சௌம் ஸ்ரீம் கும் குபேராய நரவாகனாய யக்ஷராஜாய தன தானியாதிபதையே லக்ஷ்மி புத்ராய ஸ்ரீம் ஓம் குபேராய நமக அப்படின்ற மந்திரத்தை 7 முறை உங்களுடைய வியாழக்கிழமை மாலை 6:30க்கு மேலே செய்யக்கூடிய பூஜையில் நீங்கள் சொல்லணும். இதை ஒவ்வொரு வியாழக்கிழமையும் சொல்லிட்டு வாங்க. உங்களுடைய வீட்டில் பணத்திற்கான புழக்கத்துக்கு அளவு உங்களுக்கே தெரியும். அது அதிகரிச்சிருக்கிறது இன்னும் நல்லா தெரியும். நிச்சயமாக குபேரன் அருள் எல்லாருக்கும் கிடைக்கும். ஓம் நமச்சிவாய.